இதுதான் இன்றைய காலை உணவு. ஆரோக்கியத்தை தருகிற காலை உணவு. குடலில் புண்ணு இருந்ததுன்னா குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தினாக்கா மலச்சிக்கல் எதுவுமே ஏற்படாது, நல்ல செரிமான குறைபாடு இருக்காது. அதை காலை உணவு மட்டும் நீங்கள் வந்து நீங்கள் வேறு எந்த உணவாக இருந்தால் என்ன உணவு வேணாலும் சாப்பிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் காலை உணவு மட்டும் இந்த பச்சை காய்கறி இருக்குல்ல, இதை இதை சாப்பிட்டீங்கன்னா உங்கள் குடல் ஆரோக்கியம் மேம்படும். ஒரு நாளைக்கு பாருங்கள், வெண்டைக்காய், இது வந்து இது வந்து வெண்டைக்காய், இது வந்து பூசணிக்காய், இது வந்து கோவக்காய், இந்த மூன்றையும் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் குடல் ஆரோக்கியம் மேம்படும். மலச்சிக்கல் வந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். ஒரு நாளைக்கு நீங்கள் இதில் வந்து வெண்பூசணி சேர்த்துக்கலாம், வெண்பூசணி காயை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி காலை உணவு மட்டும் காய்கறிகளை சாப்பிடுங்க. ஒவ்வொரு நாளும் மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே தான் நீங்கள் வந்து சமைத்த உணவுகளை சாப்பிட வேண்டும் என்கிற உறுதிமொழியை எடுத்துக்கொள்ளுங்கள். காலை ப காலை பன்னெண்டு மணி வரைக்கும் நாம் வந்து இந்த மாதிரி பழங்கள் சாப்பிடலாம், காய்கறிகள் சாப்பிடலாம். இந்த மாதிரி காய்கறிகள், பச்சை காய்கறிகள், பழங்களைத்தான் காலை பன்னெண்டு மணி வரைக்கும் நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற உறுதிமொழியை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கு மேலே தான் நான் சமைத்த உணவுகளை சாப்பிடுவேன் அப்படிங்கிற உறுதிமொழியை எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு வேளையாச்சும் இந்த பச்சை காய்கறிகளை பழங்கள் சாப்பிடும்போது உடல் ஆரோக்கியம் நமக்கு மேம்படும், செரிமான குறைபாடு இருக்காது, உடல் பருமன் குறையும். இந்த மாதிரி நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். வாய் நாற்றம் என்பது இந்த மாதிரி காய்கறிகளை சாப்பிடும்போது வாய் நாற்றம் என்பது நீங்கிவிடும். சமைத்த உணவுகளை சாப்பிடுவதால் தான் வாய் நாறுகிறது. அதனால் வந்து வாய் நாற்றத்தை தோ போக்குவதற்கு சமை இந்த மாதிரி பச்சை காய்கறிகளை சாப்பிட வேண்டும்.